இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
திப்பிலி திரிகடுகு எனும் மூலிகை மும்மூர்த்திகளில் மூன்றாம் அவர் சுக்கையும் மிளகையும் அறிந்த அளவுக்கு இந்த தலைமுறை திப்பிலியை அறிந்திருக்கவில்லை. மிளகை போன்றே மிக முக்கிய மருத்துவ குணமுடையது இது. கட்டி எதிர் நின்ற கடும் நோயெல்லாம் பணியும் என தேரன் சித்தர் சிலாகித்து பாடிய இந்த திப்பிலி சாதாரண சளி இருமல் முதல் இளைப்பு நோய் வரை குணப்படுத்தும். இளைப்பு நோய் என்பது குழந்தைகளை எடை குன்ற செய்து காய்ச்சலும் சளியுமாய் இருக்க செய்யும் இளங்காசம் எனும் பிரைமரி காம்ப்ளெக்ஸ் தான். மாமனுக்கு மாமனென மற்றவனுக்கு மற்றவனாக காமனெனும் திப்பிலிக்கு கை என தேரன் சித்தன் பாடியதை விரித்தால் விளங்கும் விஷயம். ஆஸ்துமா நோய் மாமன் போல் மரபாய் வந்திருந்தாலும் மற்றவனாய் சொல்லப்பட்ட கோழையை விரட்டி ஆஸ்துமாவை விரட்டும் என்பதுதான் அப்பாடலின் பொருள். திப்பிலிக்கு சித்த மருத்துவத்தில் காமன் என்று இன்னொரு பெயரும் உண்டு. பித்தம் தாழ்ந்திருக்கும் ஆஸ்துமாவில் பித்தத்தை உயர்த்தி சீராக்கும் தன்மையும் இருக்கிறது என்பதுதான் பொருள். கூடவே திப்பிலி பித்தத்தினை உயர்த்தி விந்தணுக்களையும் உயர்த்தும் தன்மை கொண்டது. ஆஸ்துமா நீக்கும் திப்பிலி. ஆஸ்துமாவை கட்டுக்குள் வைக்க இன்று நவீன மருத்துவம் குழந்தை முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் சில மாதங்கள் இரவில் மட்டும் ஆன்டிலியூகோட்ரைன்ஸ் கொடுப்பது வழக்கம். இந்த மருந்து செய்வதை திப்பிலியும் செய்யும்.
ஆஸ்துமாவுக்கு மூச்சு இறுக்கத்தை குறைக்க வேண்டும், மூச்சுக்குழலை விரிவடையச் செய்ய வேண்டும், வெளியே வன மறுக்கும் வெந்த சவ்வரிசி போன்ற சளியை மூச்சுக்குழல் நுரையீரல் பாதையிலிருந்து பிரித்தெடுத்து வெளியேற்ற வேண்டும். இத்தனையையும் திப்பிலி செய்யும். திப்பிலி ரசாயனம் எப்படி செய்வது? திப்பிலி 100 கிராம், மிளகு, சுக்கு, ஏலம், சீரகம், திப்பிலி வேர், வாய்விடங்கம், கொட்டை நீக்கிய கடுக்காய் ஒவ்வொன்றும் 25 கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் இள வறுப்பாய் வறுத்து நன்கு மையாக பொடித்து கொள்ள வேண்டும். பனை வெல்லத்தை பாகு காய்ச்சி அந்த பாகின் மேல் மேல் சொன்ன பொடியை அளவாக போட்டு லேகியமாய் வேக வைத்து ஆறிய பின்னர் சிறிது தேன் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். சளி, இருமல், கோழை ஆஸ்துமா உள்ள வீடுகளில் கண்டிப்பாய் இருக்க வேண்டிய கைமருந்து இது. இந்த லேகியத்தை சிறு சுண்டைக்காய் அளவு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை மாலை பொழுதில் சாப்பிட இரைப்பு நோய் என்னும் ஆஸ்துமாவின் தீவிரத்தை குறைக்க முடியும். ஆஸ்துமா இழுப்புக்கு பக்கவாத்தியம் செய்யும் மலச்சிக்கல், வயிற்று உப்புசம் ஆகியவற்றையும் இந்த மருந்து போக்கும் என்பது கூடுதல் செய்தி. காற்று மாசுக்களால் ஹிஸ்டமெனும் லியூகோட்ரைனும் தூண்டப்பட்டு மூச்சுக்குழலை இறுக வைப்பதை திப்பிலி தடுப்பதுடன் திடீர் கோழை பெருக்கம் நடப்பதையும் நிறுத்தும் என்பதை பல சர்வதேச மருத்துவ ஆய்வேடுகள் உறுதிப்படுத்தியுள்ளன. சித்த மருத்துவ மருந்தான திப்பிலி ரசாயனம் ஆஸ்துமா நோய்க்கென கொடுக்கப்படும் மிகச் சிறந்த தடுப்பு மருந்து.
திப்பிலியை பிரதானமாகவும் இன்னும் பல சளி நீக்கும் உலர் மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்படும் இந்த மருந்து சித்த மருந்துகளில் ஆஸ்துமாவுக்கான மருந்து பட்டியலில் தலையானது. பல நோய் போக்கும் திப்பிலி மிளகை விட அதிக காரமும் வெப்பத்தன்மையும் கொண்ட இந்த திப்பிலியை கைப்பக்குவ மருந்தாக வீட்டில் பல வகையில் பயன்படுத்த இயலும். இளவறுப்பாய் வறுத்து பொடித்த திப்பிலி பொடியை 3 சிட்டிகை அளவு எடுத்துக்கொண்டு வெற்றிலை சாறும் தேனும் சேர்த்து கொடுக்க நுரையீரலிலிருந்து வெளியேற மறுக்கும் கோழையை வெளியேற்றி இருமலை போக்கும். கபம் நெஞ்சில் கட்டிக்கொண்ட மலச்சிக்கலும் உள்ள குழந்தைகள் அல்லது முதியவருக்கு மலத்தை இலக்கி வெளியேற்றி கபத்தை குறைப்பதுதான் ஆஸ்துமா நோய்க்கான தீர்வை தரும். இதற்கு திப்பிலி பொடியையும் கடுக்காய் பொடியையும் சம அளவு எடுத்து தேன் சேர்த்து உருட்டி இரவில் கொடுக்கலாம். உடலெங்கும் பரவி போக மறுக்கும் சாதாரண பூஞ்சையை நிரந்தரமாக போக்க மேலுக்கு சீமை அகத்தி சாறு போடுவது, நலுங்கு மாவு போட்டு குளிப்பதை தாண்டி தினம் ஒரு வேளை திப்பிலி பொடியை 2 சிட்டிகை அளவு சாப்பிடுவது நல்லது என்கிறது சித்த மருத்துவம். திப்பிலி செடியின் வேரும் கூட பெரும் மருத்துவ பயன் கொண்டது. இதற்கு திப்பிலி மூலம் என்று பெயர். திப்பிலி போலவே சளி நீக்கும் குணம் கொண்ட இந்த மூலிகை வேரை பாலில் விட்டு அரைத்து காய்ச்சிய பாலில் கலந்து கொடுக்க இடுப்பு முதுகு பகுதியில் வரும் வலிகளான ஸ்பாண்டிலோசிஸ், லம்பாகோ போன்றவை குணமாகும். பெண்களுக்கு அதிக இரத்தப்போக்கும் வெள்ளைப்படுதலும் இருந்தா திப்பிலி 30 கிராம், தேற்றான் கொட்டை 30 கிராம் அரைத்து பொடித்து காணை வேளையில் 3 சிட்டிகை சாப்பிட்டு வர நீங்கும் என்கிறது சித்த மருத்துவ குணபாட நூல். நாட்டு மருந்து கடையில் அரிசி திப்பிலி, யானை திப்பிலி என 2 வகை கிடைக்கும். அரிசி திப்பலி என்னும் சன்னமாக சிறிதாக இருக்கும் திப்பிலிதான் மருத்துவத்துக்கு மிகவும் சிறப்பானது. உதிராது உலர்ந்து முழுமையாயிருக்கும். இதனை வாங்கி இளவறுப்பாக வறுத்து பயன்படுத்த வேண்டும். அவ்வப்போது இது விளையும் சீசனில் வாங்கி பத்திரப்படுத்தி ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்துவது இன்னும் சிறப்பு.
உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். Unique Solution சேனல்ல நீங்க என்ன மாதிரியான வீடியோக்கள் பார்க்க விரும்புறீங்க? உங்களுக்கு எந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? டெக்னாலஜி பத்தியா, பிசினஸ் ஐடியாஸ் பத்தியா, அல்லது லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் பத்தியா? நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique Solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.